Hello friends, welcome to K S P Galatta families. So இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷல் தான். ஏன்னா நாங்கள் சரி சண்டே மார்னிங் சீக்கிரமாக சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு போனோம். மார்க்கெட் போயிட்டு நான்வெஜ் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பார்த்தீங்களா, நண்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குட்டி குட்டி நண்டு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி வர வழியில் பார்த்தோம், வாங்கிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் நண்டு வாங்குறதுக்கு போனோம். இங்கே இந்த அம்மாவும் அந்த அண்ணாவும் தான் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லோரும் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நண்டு மட்டும் முன்னாடியே வாங்கிட்டோம். நாங்கள் நண்டு வந்து நூறுரூபாய்க்கு தான் கேட்டோம் அவங்கக்கிட்ட. என்னன்னு தெரியல, யாருமே இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. நம்ம நூறுரூபாய்க்கு கேட்டாலும் கம்மியாக கொடுக்குற ஆட்களை தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இவங்க வந்து நாங்கள் கம்மியாக தான் வாங்கினோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. நான் கூட நினச்சேன் ஒரு வேளை எதுவும் நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீன், நண்டு, எறா எல்லாமே ரொம்ப ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது அவங்கக்கிட்ட நண்டு வாங்கினோம், மீன் வாங்கினோம், எறா வாங்கினோம், மூணுமே வாங்கினோம். மூணுமே நாங்கள் கம்மியாக தான் வாங்கினோம். ஆனால் அவங்க அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஏன்னு ஒன்றும் புரியல. எல்லாத்தையும் வாரி வாரி கொடுக்குறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாரு, என்ன இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரிலேஷன் தான் அவரும். ஆனால் அவங்க எங்களுடைய ரெகுலர் கஸ்டமருன்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்தாங்க. நாங்கள் ரெகுலர் இது வரைக்கும் அவங்கள பார்த்ததும் கிடையாது, இது வரைக்கும் அவங்கக்கிட்ட எதுவும் வாங்கினதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்குகிறோம் அவங்கக்கிட்ட. வர வழியில் பார்த்தோம், ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்க போனோம். அவங்க என்னடான்னா இப்போ ஒரு நூறுரூபாய்க்கு நம்ம வாங்குறோன்னா அவங்க நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்தது. நாங்களே கேட்டோம், எதுக்குமா இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே கேட்டோம். பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, சாகும்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டா போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசினாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவசரப்பட்டு மூணுத்தையும் ஒன்றா வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நான் தான் இப்போ எல்லாத்தையும் சமைக்கணும். ஆல்ரெடி மீன் ஆல்ரெடி எறாக்கு ரெடி பண்ணிட்டேன். எறாக்கு தொக்கு ரெடி பண்ணியாச்சு. era thokku வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே மீனும் வறுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக தான் நண்டு செய்யணும். நண்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நம்ம அதிகமாக இப்போ நான்வெஜ் வாங்க போனால் நம்ம ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்குறோம். அதை போடுறதுக்கே யோசிக்கிற ஒரு சிலர் இருக்கும் பொழுது இந்த மாதிரி நல்லவங்களாக பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம கூட இருக்கிறவங்கள விட நம்மள வெளியில் இருக்கிறவங்க நம்மள ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதை ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கூட கூட இருக்கிறவங்கள விட வெளியாட்களே பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே, அவ்வளோதான். எல்லாத்தையும் சமைச்சிட்ருக்கேன். பசி வேறு கப கப கபன்னு எடுக்குது. சீக்கிரமாக சமைச்சிடணும்னு சொல்லிட்டு கடகடன்னு மூ ரெண்டு அடுப்புலையும் போட்டு எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் சமைச்சாச்சு, வேக வேகமாக சமைச்சாச்சு. ஸோ பார்க்கும்போதே எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லா நான்வெஜ்ஜுமே. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. சாப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஒரு புட்டின்ற மாதிரி எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ண போகிறோம். ஒரே டைமில் நண்டு, மீன், எறான்னு சாப்பிட நல்லாயிருக்கும், சூப்பராக. வரங்க, அவர் ஆல்ரெடி அடித்து கலத்திட்டுருக்காரு. சுட சுட சாப்பாடை போட்டு இந்த பிரான் தொக்கை வச்சு, நண்டு தொக்கை வச்சு, நண்டை கருக்கு முறுக்குன்னு கடித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. மீன் முள்ளை பாருங்கள் எப்படி இவ்வளோ மீன் முள் எல்லாம் நல்லா சாப்பிட்டோம். இன்றைக்கி சூப்பராக இருந்தது. மீன் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அங்கேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் கிச்சனில். சரி நைட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இனிமேலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். மழை புயல்னு சொல்லிட்டு ஏதோ தாம் தூம்னு இருக்குது. எல்லோரும் சேஃபாக வீட்லேயே இருங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பாய்.